செங்கீரையும் பீட்ரூட்டு கீரையும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் இலை வந்து பச்சை கலராக இருக்குது. பின்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கலரில் இருக்குது. இது வந்து செங்கீரை. இப்போ இது வந்து பீட்ரூட் கீரை. இந்த கீரை கலர் பாருங்கள், உள்பக்கம் ஒரு மாதிரி இருக்குது, வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்குது.
இது வந்து பீட்ரூட்லேருந்து வர்ற கீரை கிடையாது, பேர் தான் இதுக்கு பீட்ரூட் கீரைன்னு. இது தனியாக தான் விளைவிக்கிறாங்க. இன்றைக்கி இந்த கீரை பொரியல் தான் செய்ய போகிறேன்.
இப்போ இந்த பீட்ரூட் கீரையை செஞ்சுருக்கோம் பாருங்கள், செங்கீரை மாதிரியே தான் இருக்குது. ஆனால் ஒரு கட்டுக்கு வந்து இந்த அளவு தாங்க கீரை வந்திருக்கு. இவ்வளோதான் வந்திருக்கு கீரை. செங்கீரை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. எனக்கு அதை விட இது கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது. கீரை இப்போ பிசைஞ்சு நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன், டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டுமே எனக்கு வித்தியாசம் தெரியலைங்க, செங்கீரையோட டேஸ்ட்டே தாங்க இருக்குது.
இந்த கீரை உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இது வந்து செங்கீரை. பீட்ரூட் கீரை எப்படி இருந்துச்சு, செங்கீரை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.